Welcome to Sri Atrocity channel. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் உணர்த்துக்களை சொல்கிறாரு, நான் கோபம் வந்தால் மாத்திரம் கண்ணாடி போட்டுப்பேன் அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது நண்பர் கேட்டார், ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு முதல் நண்பர் சொல்கிறான், ஏன்னா கோபம் கண்ணை மறைக்கும்ல, அதனால தான் அப்படின்னா. நீங்கள் சாப்பிடும்போது கூட கையில் எதுக்கு ஸ்கேல் வச்சுக்கிறீங்கன்னு ஒரு ஃப்ரெண்டு உணர்த்துக்களை கேட்டதுக்கு ரெண்டாவது ஃப்ரெண்டு சொன்னாராம், என்ன டாக்டர் சாப்பிடும்போது அளவோடு சாப்பிடுங்கன்னு சொன்னார், அதனால தான் அப்படின்னா. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் உணர்த்துக்களை சொல்கிறாரு, எங்கள் சித்தப்பா தனியாக இருக்கும்போது கூட கால் மேலே கால் போட மாட்டார் அப்படின்னு. அதுக்கு அவரோட ஃப்ரெண்டு கேட்குறேன், ஏன் அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு, கால் மேலே கால் போட்டால் டெலிஃபோன் சார்ஜ் அதிகமாகிடும்ல அப்படின்னு அவர் நினைப்பார், அதனால தான் அப்படின்னு. எங்கள் ஊரில் ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்கிட்ட சொன்னதுக்கு ரெண்டாவது ஃப்ரெண்டு சொன்னாராம், இன்னும் நம்புகிற மாதிரியே இல்லையேப்பா, எந்த ஊர்லேயுமே ஒரு வயசில் பாட்டி இருக்க மாட்டாங்களே, பாட்டினாலே ஒரு 60 வயசு இருக்கணும்ல அப்படின்னா. என்ன சார் சம்பளத்துக்கு பதிலாக நீங்கள் பலா சோலையை தரீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த கம்பெனி முதலாளி சொன்னாராம், நான் தான் உங்களுக்கு இன்டர்வியூ டயத்துலேயே சொன்னேன், உங்களுக்கு வந்து சம்பளத்தை சொலையாக தருவோன்னு சொல்லிட்டு அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.